Sasikala யாரு, அந்த அம்மாவை என்ன முதலமைச்சராக்கினாங்கன்னு கேட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. என்ன பார்த்து கேட்கிறாரு, udhayanidhi பேசுனதே பேசுறாரு, வேற எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. நான் என்ன உங்களை மாதிரி பச்சோந்தியா, மாத்தி மாத்தி ஆளா மாத்தி மாத்தி பேசுறதுக்கு? நான் எப்பவுமே ஒண்ணுதான் பேசுவேன். நான் சமூக நீதி தான் பேசுவேன். நான் சிஏஏ சட்டம் வேணான்னு தான் பேசுவேன். நான் எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். எங்களுக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் பேசுவேன். நான் பேசுனதை தான் பேசுவேன். திரு எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க தான் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா கீழே படுத்துருவீங்க, அமித்ஷா சொன்னாருன்னா குட்டிக்காரன் அடிப்பீங்க, சசிகலா பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணாலும் என்ன என்ன வேணாலும் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட தலைவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இவங்க ரெண்டு பேருக்கும் நாம ஒரே நேரத்துல தண்டனை கொடுக்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய கைகள்ல தான் அந்த சூட்சமும் இருக்கு, உங்களுடைய கைகள்ல தான் அந்த ரகசியம் இருக்கு. கை சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல திரு விஷ்ணு பிரசாத் அவர்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் நம்பலாமா? வருகின்ற ஏப்ரல் வருகின்ற ஜூன் மூணாம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். உங்களுக்கு தெரியும், நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு நூத்தி ஓராவது பிறந்த நாள்ல அடி எடுத்து வைக்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுத்தாங்க. நாற்பது தொகுதி தமிழ்நாடு புதுச்சேரியில நாற்பது தொகுதியில முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிக்க வச்சு இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கம் அப்படின்ற பெருமையை தேடி தந்தது தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள். இந்த முறை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு, நாம கொடுக்கக்கூடிய ஆத்மார்த்தமான பரிசு, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கிறது தான் கலைஞருக்கு நாம செய்ய வேண்டிய கடமை, அவருக்கு நாம கொடுக்க வேண்டிய பரிசு. அதை செஞ்சு காட்டுவோமா? நிச்சயம் நம்பலாமா? நான் உங்களை எல்லாம் கேட்கறதெல்லாம் இப்ப நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு போயிடுவேன். இன்னைக்கு சாயங்காலம் புதுச்சேரியில மூணு இடத்துல பேசிட்டு நாளைக்கு சென்னைக்கு போறேன். தலைவர் எப்ப வராங்க? அது ஒரு உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள்லாம் வந்திருக்கீங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகும், பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க. கரெக்டா? கரெக்டா? நான் வெறும் ட்ரெய்லர் தான், நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் யாரு? கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் தான் மெயின் பிக்சர். அவர் அஞ்சாம் அஞ்சாம் தேதி வந்து உங்களை எல்லாம் சந்திப்பாரு. இன்னும் நிறைய கருத்துக்களை சொல்வாரு, இன்னும் நிறைய கேள்வி கேட்பாரு. அதாவது திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் தவழப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமியும் வெக்கப்படுற அளவுக்கு மூ ஆ- ஆ- ஆறாம் தேதி க- தலைவர் வராரு, வந்து உங்களை எல்லாம் சந்திப்பாரு. கண்டிப்பா அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க, உதய நம்முடைய கை சின்னத்திற்கு வாக்களிச்சு விஷ்ணு பிரசாத வெற்றி பெற செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அது நான் குறிப்பிட்ட சொல்லணும்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் அடுத்த பத்- ப- பத்தொன்பது நாட்கள் மற்றவங்க உழைக்கிறதை விட நாம பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமாக உழைக்கணும். நான் மா- நம்முடைய மாவட்ட செயலாளர் என்கிட்ட சொல்லணும், நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று என்கிட்ட வந்து சொல்லணும், இளைஞரணி தம்பிமார்கள் உயிரை கொடுத்து உழைச்சாங்க, தேர்தல் பிரச்சாரம் செஞ்சாங்கன்னு வேட்பாளரும் மாவட்ட செயலாளரும் சொல்லணும். சொ- சொல்ல வைப்பீங்களா? நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த பிரச்சாரத்தை நீங்க அடுத்த பத்தொன்பது நாள் தான் இருக்கு, பதினெட்டு நாள் தான் இருக்கு. நீங்க ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு ஒவ்வொரு வீடா போய் இந்த பொ- இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துக்கு நான் பொறுப்பு, இவங்களை நான் கூட்டிட்டு வந்து பத்தொன்பதாம் தேதி பிரச்சாரத்தை பண்ணி பத்தொன்பதாம் தேதி அவங்க வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து கை சின்னத்துல நான் வாக்களிக்க வைக்கிறேன்ற அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களை மிகப்பெரிய வெற்றி பெற செய்யுங்கள். உங்க